ஹாய் வீவர்ஸ், ஃபாலோவர்ஸ், உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னாக்கா, சென்னையில் நடந்துக்கிட்டு இருந்த துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனையை பற்றி தான் பேச போகிறோம். இப்போ இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துருச்சு. ஆமாம், இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டுட்டு வந்துட்டார் நம் முதல்வர். முடிச்சு வச்சுட்டாங்க. அந்த மக்களுக்கு என்ன தேவை, அந்த மக்களுக்கு என்ன வேணும் அப்படின்றத அறிஞ்சு அவங்களுக்கானதை செஞ்சு கொடுத்துட்டாங்க. இப்போ வெளியிலிருந்து அவங்கள தூண்டி விட்டு அந்த நிகழ்வுக்கு ஆட்படுத்தி அவங்கள கஷ்டப்படுத்தி அவர்களை பேச்சுவார்த்தைக்கு போக விடாமல் செஞ்சுக்கிட்டு இருந்தால் அந்த நல்ல உள்ளங்கள் எங்கே இருக்காங்க? ஏன் அவங்கெல்லாம் ஓடி ஒளிஞ்சிட்டாங்களா? இப்போ இதுக்கெல்லாம் வந்து அவங்க இப்போ பதில் சொல்லலாமே, அந்த பதில் சொல்லுவாங்களா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் திராவிட அரசு, இதுதான் திராவிட மாடல் அரசு, இதுதான் மக்களுக்கான அரசு, இதுதான் மக்களோட அரசு, மக்களோடு மக்களாக நிற்கிற அரசு. அந்த பெண்கள் என்ன பேசுகிறாங்கன்னு கேளுங்க. இதுதான் பெண்கள் மனமறிந்து அந்த பெண்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சு இன்னைக்கு இந்த அரசு நிறைவேற்றி கொடுத்துருக்கு. அவர்களுக்கு இன்னைக்கு காலையிலே அழைத்து அவர்களுக்கான உதவிகள் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத முதல்வர் அறிவிச்சிருக்காரு. இன்னைக்கு இந்த ஒரு நன்னாள், நம் இந்திய திருநாட்டின் நன்னாளில் இன்று கொடியேற்றும் நிகழ்வு நடந்த மேடையிலே ஐயா இவ்வளோ பெரிய ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. அந்த ராம்கி நிறுவனத்தை பற்றி இந்த பெண்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேளுங்க. இவர்களுக்கான வீடு கட்டித்தர்றதா அவங்க சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான இலவச வீடு நாங்கள் கட்டித்தர்றோம், எங்களோட பயணிக்கிற நீங்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறத முன்னெடுத்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அதே நிறுவனம் இந்த மக்களுக்கான காலை உணவு திட்டமும் கொடுத்துருக்காங்க. காலையில் பசியோடு வந்து அந்த அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் கேளுங்க, இவ்வளவு நாள் பசியோடு தான் வந்து நாங்கள் இந்த வேலையை பார்த்துருக்கோம். இப்போ எங்களுக்கு இந்த அரசும் எங்களை வழிநடத்த காத்திருக்க அந்த ராம்கி நிறுவனமும் எங்களுக்கான காலை உணவு அளித்து எங்களை பார்த்துக்கிறேன் அப்படின்னு உறுதி அளிச்சிருக்காங்க. எங்களுக்கு வேண்டிய உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் பற்றிருக்க கடனில் 6% வங்கி கடன் தள்ளுபடி செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளவு பெரிய வெற்றியை கொடுத்த இந்த திராவிட அரசு, திராவிட மாடல் ஐயா டாக்டர் கலைஞரின் தவப்புதல்வன் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவை வாழ்த்தலாம்ல, வாழ்த்தித்தானே ஆகணும். வெறுவாயம் என்ன நீங்கள் இப்போ அவள் கொடுத்துருக்கான், கொஞ்சம் மென்று தான் பார்க்கலாம்ல. இது எப்படி இருக்குது? ஏற்றி விட்டீங்க, அந்த தொழிலாளர்களை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணலாம்னு நினச்சிங்க. இது ஆளும் திராவிட அரசு, ஆளும் கட்சி அப்படிங்கிறத விட இது மக்களுக்கான அரசு, இது மக்களோடு மக்களாக நிற்கும் அரசு. அந்த மக்களை ஏன் இந்த மாதிரி வஞ்சித்தீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கல்ல. இப்போ இன்னைக்கு அந்த மக்களோட அப்பாவா நான் இருக்கேன், உங்களுக்கு நான் இதை செய்வேன் அப்படின்னு நிரூபித்த இந்த முதல்வரை என்ன சொல்லுவீங்க? இப்போ தூத்தி பேசுன நீங்களாம் எங்கே போனீங்க? இருக்கீங்களா? ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான் திராவிட அரசு, திராவிட மாடல் அரசு, இது மக்களுக்கான அரசு. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். துப்புரவு பணியாளர்களை போற்றி புகழ்வோம். அவர்கள் இல்லைன்னா நாடு என்ன ஆகும் அப்படின்றது தெரியும். அவர்களின் போராட்டத்துக்கு கிடைச்ச வெற்றியாகவே இதை கருதுவோம். நிச்சயமாக அவர்களோடு உடனிருந்து போராடிய அந்த நல்ல உள்ளங்களையும் வாழ்த்துவோம்.
மீண்டும் இம்மாதிரி போராட்டங்கள் நடக்காத அளவுக்கு இந்த அரசு முன்னரே அவர்கள் கேட்கும் கோரிக்கைகள் நியாயமானதாக இருந்துச்சுன்னா செய்யுமா அப்படின்றதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்எல்எம் ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குறேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த ராம்கி நிறுவனத்துக்கு எதுக்கு நான் வேலைக்கு வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, இதில் நிறைய நலத்திட்ட உதவிகளும் எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே இதில் இருக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் எங்களால் டீ கூட குடிக்காம வீட்டிலேருந்து வந்துடுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வேலையில் வந்து எங்களுக்கு காலையில் உணவு கொடுத்து வயிறார பசியார எங்களை வேலை செய்ய சொன்னதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. அதனால பார்த்தீங்கன்னா எங்களுடைய வந்து மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா வாடகை கட்ட முடியாமல் ரொம்ப அவதிப்படுறோம் நாங்கள். எங்களுடைய முதல்வருக்கு எல்லாத்துக்காகவும் நாங்கள் முதல்ல வந்து நன்றி கடனை தெரிவிக்கிறோம். வாடகை கட்ட முடியாத ஒவ்வொரு மாதமும் 5000 6000 ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு முறை வந்து வாடகைக்காரங்க வந்து 1000 ரூபாய் 2000 ரூபாய் ஏற்றினே இருக்கிறாங்க. ஆனால் எங்களால் வாடகை கட்ட முடியாமல் ஹவுஸ் கப்படுறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு இந்த இதுல வந்து பார்த்தீங்கன்னா வீடு வந்து எங்களுக்கு தராங்க. அது இல்லாத எங்களுக்கு கடன் வந்து லோன் வந்து நிறைய இடத்துல லோன் வாங்கியிருக்கோம். அந்த லோன் வந்து பார்த்தீங்கன்னா 6% வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிக்கிறோம். எங்களை இந்த நிறுவனத்துக்கு நாங்கள் வேலைக்கு வந்ததுக்காக ரொம்ப பெருமைப்படுறோம். நாங்கள் முதல்ல ரொம்ப நன்றி தெரிவிக்கிறோம்.
பள்ளியில நலத்திட்டங்கள் தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. எங்களுக்கு சீட்டு கொடுக்க இது பண்ற மார்க் கம்மியா இருந்தாலும் தூய்மை பணியாளர்கள் பிள்ளைகளுக்கும் காலேஜில் சீட்டு கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாத மருத்துவத்துல எங்களுக்கு உடல்நலம் எதுக்குமே எங்களுக்கு கேரண்டி கிடையாது. ஆனா இப்போ மருத்துவம் மூலமா எங்களுக்கு நிறைய சேஃப்டி, இதுல நிறைய முதலுதவி செய்யறாரு, கல்வி கடன்கள் தராரு, நிறைய உதவிகள். இப்ப நாங்க வேலை செய்யற எங்க கணவர்களுக்கு வேலை இல்லைன்னா கூட மானியம் மூலியமா நிறைய உதவி செய்யறேன்னு இருக்கிறாரு. வீடு கட்டி தரேன்னு இருக்காங்க. வீடு இல்லாத அனைவருக்கும் வீடு கட்டி தரேன்னு இருக்காங்க. அதற்காகவும் நன்றி. நிறைய நலத்திட்டங்கள், மகளிர் உரிமை தொகையிலிருந்து இலவச பஸ்ல இருந்து இன்னும் மகளிருக்கு நிறைய செய்றாரு. அதற்காக மிகவும் நன்றி. முதல்வர் அவர்களுக்கு நன்றி. அமைச்சர் இங்க வந்திருக்கிற அனைவருக்கும் மிக்க நன்றி.
இந்த முத்தராஜ் தெரு பெருக்கிறதுக்கு கூப்பிட்டு கார்பரேஷன் வேலைக்கு வந்திருக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப நல்லா மகிழ்ச்சியா இருக்குது. நாங்கள் நல்லபடியாக பெருக்கிறோம். ஆனால் மு.க. ஸ்டாலின் சார் எங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல எல்லா உதவியும் எல்லா இதுலையும் எங்களுக்கு நல்லா உதவி பண்றாங்க. இதை நாங்கள் மறக்கவும் மாட்டோம். அந்த சாமியை வீடு இல்லாதவங்க வீடு கொடுக்குறாங்க. நான் ஹஸ்பண்டே இல்லாத பொண்ணு தான் சார். ஆனால் நான் மாசம் ஆனால் 7000 ரூபாய் 8000 ரூபாய் வாடகை எடுத்து வைக்கிறேன். ரெண்டு ஆம்பளை பசங்களை வச்சுக்கிட்டு பெருக்கி தான் சார் அந்த காசு வாங்கி வாடகை கொடுத்து சாப்பிட்றேன். எங்களுக்குலாம் வீடு கொடுத்தாங்கன்னா அந்த சாமி இதை விட இன்னும் நான் நல்லா கோயில் கட்டி கும்பிடுவேன் சார். இதுக்கு மேல எனக்கு எதுவும் சொல்ல தெரியல சார். ஆனா அந்த மு.க. ஸ்டாலின் 100 வயசு வரைக்கும் நல்லா அவங்க அப்பாவை மாதிரியே வாழணும். அவர் அப்பாவை மாதிரியே அவர் 100 வயசு வரைக்கும் நீண்டு வாழணும், வாழ்த்துறோம் நாங்க. இதுக்கு மேல என்ன சார் பேசுறது? வீடு வீடு கொடுக்கணும் அந்த சாமி, அதுதான் நினைக்கிறோம். எங்களுக்கு இந்த வேலையை சம்பளத்தை ஏற்றி எங்களுக்கு பெண் உரிமையை முன்ன கொண்டு வந்து அவர் நிறுத்தணும். அவ்வளவுதான் சார் எங்களை கேட்கிறேன். பெருக்கிதான் சார்.